மண்டல குழு கூட்டத்தில் கவுன்சிலர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு யானை கதை சொல்லி பதிலளித்த மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி பதினான்காவது மண்டல குழு கூட்டம் இன்று பதினான்காவது மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. பதினான்காவது மண்டலத்தில் மண்டல குழு தலைவரையும் சேர்த்து மொத்தம் பதினோரு கவுன்சிலர்கள் உள்ளனர். இன்று நடைபெற்ற மண்டல குழு கூட்டத்தில் அனைத்து கவுன்சிலர்களும் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். மக்கள் பிரச்சினைகள் குறித்து மண்டல குழு தலைவரை பார்த்து கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதில் ஒரு சில கேள்விகளுக்கு அதிகாரிகள் பதிலளித்தனர். ஒரு சில கேள்விகளுக்கு மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் பதிலளித்தார். அதில் ஒரு கவுன்சிலர் கேட்ட கேள்விக்கு மண்டல குழு தலைவர் அளித்த பதிலை அந்த கவுன்சிலர் ஏற்காததால் மண்டல குழு தலைவர் ரவிச்சந்திரன் யானை கதை சொல்லி கவுன்சிலர்களுக்கு புரிய வைத்தார். மண்டல குழு தலைவர் சொல்லும் கதையை கேட்டு கவுன்சிலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அமைதியாக கவனித்தனர்.
யானையை பார்த்தா ரொம்ப நாள் ஏங்கியிருக்காங்க. நாலு குருடங்க. ஒரு ராஜா என்ன பையன் எப்பா இவங்க எது எப்படியோ யானையை காட்டிங்கன்னு சொல்லிட்டு யானையை நிக்க வச்சு இந்த நாலு குருடனை அனுப்பி யானையை பார்த்துருங்க. ஒருத்தன் என்ன பண்றான், போய் காலு தான் கட்சிக்காங்க, யானை வந்து தூணு மாதிரி இருக்குது அப்படின்னு. யானை தூணு மாதிரி இருக்குது. ஒருத்தன் என்ன பண்றான், வாழை பிடிக்கிறான். வாழை பிடிச்சி இல்லைங்க யானை வந்து தொடப்பக்கட்டை மாதிரி இருக்குது. ஒருத்தன் வந்து காலை பிடிச்சி பாரு, இல்லைங்க யானை வந்து முறை மாதிரி இருக்குதுன்றான். இன்னொருத்தன் வந்து துதிக்கையை பார்த்துட்டு இல்ல யானை வந்து உலக்க மாதிரி இருக்குது. நான் சொல்றேன் யானை அது வந்து பாவு, அதான் நீங்க கேட்ட ஆட்கள் வந்து குருடனுங்க.
யானை எப்படி இருக்குது தலைவா?
இந்த விஷயம் தெரியாம தகவல் சொல்லிக்கிறாங்க. ஜோனு ஜோனு கிடையாது. அது ஏற்கனவே பெருங்குடியில இருக்கிற அதாவது மாட்டு உரிமையாளர்கள் அங்கதான் வச்சு அது எல்லாமே வந்து கிராமிய குடும்பம் தான். அங்க இதுங்க நான் சொல்லிடுறேன், அங்க இருக்கிறாங்க. அது அது வந்து ரொம்ப இப்ப கூட போனா நீங்க பாக்கலாங்க. அந்த நானூறு மாடும் அடைச்சிக்கிட்டு சேறு வந்து கால் குட்டி கால் வரைக்கும் வரும். அதை அதை மாத்தி அமைக்க சொல்லி எஸ்டிமேட் போட்டு.
சேர்மன், ஒரே நிமிஷம், ரெண்டுமே.